Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பேக்கேஜ் Video தான். நம்ம GV tour planners சார்பா வீக்கெண்ட் ஷார்ட் ட்ரிப்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஜூலை மந்த்ல கிளம்பக்கூடிய ஷார்ட் ட்ரிப் தாங்க. எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மைசூர். ஸோ இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் and double sharing base price பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் வந்து வரும். ஸோ இந்த ட்ரிப் வந்து கிளம்பக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 18 ஜூலை 2025 கிளம்பி 21 ஜூலை 2025 சென்னையில வந்து நம்மளுக்கு வந்து முடிவடையுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டேவைஸ் பிளான் வந்து பார்க்கலாம். 18 ஜூலை 2025 நைட் 9:15 போல நம்ம வந்து சென்னை சென்ட்ரல் இருந்து ட்ரெயின் ஏறுறோம் மைசூருக்கு. ஸோ அடுத்து 19 ஜூலை 2025 காலையில ஒரு 6:15 போல நம்ம வந்து மைசூர் ஜங்ஷன் வந்து ரீச் பண்றோம். ஸோ ரீச் பண்ணோடனே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் அப்லாம் பண்ணிட்டு சாமுண்டீஸ்வரி கோவில் பார்க்குறோம். அண்ட் அதுக்கப்புறம் மைசூர் பேலஸ் பார்க்குறோம். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மைசூர் ஜூ பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கப்பட்டினம் கோவில். அதுக்கப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா பிருந்தாவன் அணை, அதாவது பிருந்தாவன் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு டேம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு நைட் டின்னர் முடிச்சுட்டு நம்ம மைசூர்லேயே வந்து தங்குறோம். ஸோ இப்போ அடுத்த நாள் 20 ஜூலை 2025 காலையில நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம நேரம் வந்து துபேரா யானைகள் முகாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது யானைகளை ஃபுல்லா குளிப்பாட்டி வந்து ஃபுல்லா பராமரிப்பு பண்ணுவாங்க. நல்லா இருக்கும் அந்த இடம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிசர்கதம் பூங்கா, அதுவும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான இடம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குஷால் நகர் பொற்கோவில். ஸோ இது வந்து ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சூப்பரா இருக்கும். இந்த கோயிலும் பாக்குறதுக்கு வந்து அருமையா வந்து இருக்கும். கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கோயில். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்து மைசூர்ல ஒரு சின்ன சின்ன இடங்கள், சின்ன சின்ன கோயில்கள், வேற ஏதாவது உள்ளூர்ல நம்மளுக்கு ஏதாவது இடங்கள் வந்து ஒரு பார்க்க போறோம். அன்னைக்கு நைட் ஒரு 8 மணி போல நம்ம வந்து மைசூர் ஜங்ஷன் வந்து டிராப் பண்ணிடுவோம். ஸோ அங்க இருந்து நம்ம சென்னைக்கு வந்து ட்ரெயின் 21 ஜூலை 2025 இந்த டேட்ல காலையில ஒரு 7 மணிக்கு போல நம்ம வந்து சென்னை வந்து ரீச் பண்றோம். இதுதான் டே வைஸ் பிளான். இப்போ இதுல இன்க்ளூட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து மறுபடியும் மைசூர் போற வரைக்கும், அண்ட் அதே மாதிரி மைசூர்ல இருந்து மறுபடியும் சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்தோடனே ஃப்ரெஷ் அப் ரூம் இதுல இன்க்ளூடட். அதுக்கப்புறம் 3 ஸ்டார் அகாமடேஷன் அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏசி டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் அது போக உங்களுக்கு daily 1 litre water bottle, இது போக என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ், அது போக ஸ்பெஷலா துபேரா யானைகள் முகாம்ல இருக்கக்கூடிய போட்டிங் டிக்கெட்டும் இதுல இன்க்ளூட் ஆகுது. ஸோ இது போக நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்ல தான் உங்களுக்கு ஒரு tour மேனேஜர் கூட வந்துருவாங்க, கோஆர்டினேட் பண்ணிக்கிறது உங்களுக்கு கூட இருப்பாங்க. அண்ட் இது போக ஃபுட்டு பொறுத்த அளவுக்கு நீங்க பிக்கப் பண்ணது வந்து டிராப் பண்ற வர 2 பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் 2 டின்னர் வந்து இதுல இன்க்ளூட் ஆகுது. சரிங்களா? இது ஃபுல்லா இன்க்ளூட்ஸ்ல வருது. எக்ஸ்க்ளூட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாங்க சொல்லாத சைட் சீயிங் பிளேசஸ் கூடிய என்ட்ரி டிக்கெட்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ், அது போக உங்களுக்கு லஞ்ச் இது மட்டும் வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகுது. அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்த அளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து 3500 ரூபாய் வந்து வரும். ஸோ இந்த டிக்கெட்ஸ் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி புக்கிங்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ புக் பண்ண நினைக்கிறவங்க டக்குன்னு நீங்க வந்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேற எதுவும் உங்களுக்கு வந்து இது மூலியமா சஜஷன்ஸ் ஆர் எனி புக்கிங்ஸ் உங்களுக்கு நம்மகிட்ட வந்து நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பரை நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜ்ல உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.